ஸ்ரீராமர் இவருக்கு கூட பிறந்தவங்க அப்படின்னா லக்ஷ்மணன் மட்டும்தான் அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவருக்கும் முன்னாடி ஒரு மூத்த அக்கா ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. ஸ்ரீராமருக்கு முன்னாடியே பிறந்த அக்கா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்கும் போது பிறவியிலேயே ஒரு ஊனம். இது எப்படி நடந்தது, இதனோட கதை என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஒரு ராஜாவுக்கு அழகிய மகள் ஒருத்தி இருந்தா. அவ பேரு கௌசல்யா. அவளதான் தசரதர் அப்படிங்கிறவரு திருமணம் பண்ணிக்க முன் வந்தாரு. ராஜாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனா அந்த நேரத்துல தசரதன் கூட கௌசல்யாவை திருமணம் செய்து வைக்க முடியாம போனதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே கோத்திரத்துல இருந்ததால. ஹிந்துவிசத்துல கல்யாணம் அப்படிங்கறது ஒரே கோத்திரத்துல இருந்தா அது அலௌட் இல்ல. அந்த நேரத்துலதான் ராவணனுக்கு கௌசல்யா தசரதன் ரெண்டு பேருக்குமே பிறக்க போற மகனால தனக்கு மரணம் ஏற்பட போகுது அப்படிங்கறத அறிஞ்சுக்கிட்டான். அந்த நேரத்துல ராவணன் கௌசல்யாவை திருமணத்துக்கு முன்னாடியே கொன்றுடணும் அப்படின்னு நினைச்சான். ஆனா ராவணனோட மனைவியான மண்டோதரி ராவணனை தடுத்து நிறுத்தி ஸ்திரீ ஹத்யா, அதாவது ஒரு பெண்ணை கொல்ற பாவத்தை செய்ய வேண்டாம் அப்படின்னு தடுத்துட்டா. ஆனா அதுக்கு பதில் வேற வழி இருக்கு, அதை செஞ்சா தசரதனையும் கௌசல்யாவையும் பிரிச்சுடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. அது என்னன்னா, கௌசல்யாவை தசரதன் கிட்ட இருந்து பிரிச்சுட்டா இந்த கல்யாணம் நின்னுடும் அப்படிங்கறதால ராவணன் கௌசல்யாவை கடத்தி ஒரு பாக்ஸ்ல போட்டு சரயு நதியில அனுப்பிட்டான். ஆனா அந்த நேரம் பார்த்து அதிர்ஷ்டவசமா சரயு நதிக்கரை கிட்ட போன தசரதன் அந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக சரயு நதியில இறங்கி அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அவனுக்கு சர்ப்ரைஸ். அதுக்குள்ள இருந்தது கௌசல்யா. அந்த நேரத்துல நாரதர் தோன்றி, இதுதான் நீங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்யறதுக்கு சரியான தருணம் அப்படின்னு சொல்லி திருமணமும் செஞ்சு வச்சுட்டாரு. அப்படி இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த முதல் மகள் தான் Shanta. பிறவியிலேயே ஊனமா பிறந்த ஒரு பெண் குழந்தை. ஆனா ஆனா வசிஷ்ட முனிவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சொந்தத்துக்குள்ளேயே திருமணம் செஞ்சதுனாலதான் பிறந்த குழந்தை இப்படி ஊனமா பிறந்திருக்கு அப்படின்னும், குழந்தை இல்லாத ஒரு தம்பதியருக்கு தாரை வாத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதன் பேர்ல குழந்தைய தாரை வாத்து கொடுத்திருக்காங்க. அதனால ராமருக்கு முன்னாடியே ஒரு அக்கா பிறந்தாங்க அப்படின்னும், அவங்க பிறக்கும் போதே ஊனமா பிறந்தாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு.